உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய ஜாதக அமைப்பு உல்டாவா போச்சுன்னா கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்க கொலையே பண்றதுக்கு கூட தயங்க மாட்டீங்க. ராசிக்கு ஆறாவது வீடு கன்னி ராசி. அழகுல சிறந்திருக்கக்கூடிய ஒரு ராசி, அறிவுல சிறந்திருக்கக்கூடிய ஒரு ராசி, அன்புக்கும் பண்புக்கும் அனுசரையான ஒரு ராசி, முகத்தோரணம் உள்ள ஒரு ராசி. சினிமால குழந்தை நட்சத்திரங்கள்லேருந்து சினிமால பிரவேசம் பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான ராசி இந்த கன்னி ராசி. நிறைய பேர் நர்ஸுக்கு தான் படிப்பாங்க, டாக்டர் ஆகணும்னு ஏம் இருக்கும். டாக்டர் சம்பந்தப்பட்ட எக்யூப்மெண்ட்டு விற்கக்கூடிய அமைப்புல இருந்து, பிஃபார்ம் மருந்து சம்ப தயாரிக்கிறதுலேருந்து, ஒரு மெடிக்கல் ஷாப்லேருந்து இப்படி ஒரு வேலை தன்மை இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. பொதுவாக இந்த கன்னிராசிக்காரங்க வந்து ஒன்று டாக்டர் ஆகலாம், இல்லை டீச்சர் ஆகலாம். ஏன் இதை இப்படி உக்ரமாக சொல்கிறேன்னா, தாய்மை குணத்துக்கு அதிபதியான ஒரு ராசி இந்த கன்னிராசி. இந்த கன்னிராசி மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டு வந்திருக்கு. கன்னிராசி உத்திர நட்சத்திரம், கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரம், கன்னிராசி சித்திர நட்சத்திரம். இந்த கன்னிராசிக்கு அதிபதியான வீடு விஷ்ணு பெருமானுடைய வீடா இருந்தாலும் கன்னிராசி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். நீங்க அரசியல்ல பிரவேசம் பண்ணலாம், அரசியல் தோற்றங்கள் வரலாம், லா படிக்கலாம், நீங்க வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கலாம், நிறைய பேர் போலீஸா கூட இதில் இருக்கலாம். அப்படி ஒரு தன்மை இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்ப அந்த கன்னிராசி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான் வீட்டுல சூரிய பகவான் ஆறு வருஷத்துல நான் அஞ்சு வருஷம் சூரிய தசை, பத்து வருஷம் சந்திர மகாதசை. அப்ப பதினஞ்சு வயசு பதினஞ்சு ஏழு வருஷம் செவ்வாயோடைய தசை. சாதாரண போலீஸ்ல ஒரு அதிகாரியா இருந்து இருக்கக்கூடிய தன்மையாகவும் வரலாம், அரசியல கொடை பிடி கொடி பிடிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு அமைப்பும் வரலாம். இந்த ஜாதகம் உல்டாவா போணுச்சுன்னா அரசுக்கு நீங்க பீடையும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். சண்டை சச்சரவு, வம்பு தும்பு, வழக்கு, அடிதடி, கோபம், குடி, போதை, இந்த மாதிரியான அமைப்பு வந்து கன்னிராசி உத்திர நட்சத்திரத்துக்கு வந்து அதிகமாகவே இருக்கும். அந்த இருபது வயசை தாண்டின உடனே உங்களுக்கு ராகு மகாதசை நடக்குது, சர்ப்ப தோஷம் இருக்கு. உங்க முன்னோர் செஞ்ச தாத்தா செஞ்ச சாப பாவத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஆள்படுவீங்க. படிச்சிருந்தீங்கன்னா பண்புள்ள வேலையில உச்ச நிலையில ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட கிடைக்கும். லா படிச்சிருந்தீங்கன்னா ஜட்ஜ் ஆயிடலாம் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுலேயே. உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய ஜாதக அமைப்பு உல்டாவா போச்சுன்னா கன்னி ராசி உத்திர நட்சத்திரத்துக்காரங்க கொலையே பண்றதுக்கு கூட தயங்க மாட்டீங்க. அடுத்தவன் சொத்தை அபகரிச்சு இருந்த இடத்துல இருந்து அடுத்தவன் சொத்தை அபகரிக்கணும்னு சொல்லக்கூடிய தாட்ல நீங்க இருப்பீங்க. இது விதி, உங்களை இப்படித்தான் கொண்டு போகும். எப்பயுமே கையில துப்பாக்கி இருக்கும், இல்லை கத்தி இருக்கும், இல்லைன்னா பிளேடு இருக்கும். இருபது வயசுக்கு மேல கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்தவங்களை பறிச்சு வீட்டு பூட்டை உடைச்சு செயினை பறிக்கிறது, இப்படி அரசுக்கு துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய ஜாதக அமைப்பு உடையவங்க கன்னி ராசி உத்திர நட்சத்திரம். உழைச்சி சம்பாதிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நாற்பது வயசுக்கு மேலே தான் நீங்கள் யோகமாகவே இருப்பீங்க. ஆனால் ஜாதகம் உல்டாவா போனால் சிறைவாசத்துக்கு அடிக்கடி நானும் ரவுடி நானும் ரவுடிங்கிட்டு ரவுடித்தனம் பண்ணக்கூடிய அமைப்பும் இந்த ஜாதகம் உண்டு. கொஞ்சம் தெளிவாக இருங்க, லைஃப்பை ரசித்து ருசித்து வாழுங்க. அடுத்தவன் சொத்து மேலே ஆக்குப்பை பண்ணணும் அபகரிக்கணும்னு எண்ணங்கள் வைக்காதீங்க. உழைங்க, தேடுங்க. சென்னை வந்து எந்த தொழில் பண்ணாலும் பொழைச்சிட்டு போயிடலாம். வேர்க்கடலை விற்று கூட பொழைச்சிட்டு போயிடலாம். எலுமிச்சம்பழம் விற்று கூட பொழைச்சிட்டு போயிடலாம். கற்பூரம் விற்று கூட பொழைச்சிட்டு போயிடலாம். கன்னி ராசி உத்திர நட்சத்திரக்காரங்க நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படணும்னு கேட்கறது விதியும் இருக்கு. அதனால தேவையில்லாத களவு கொள்ளை இந்த மாதிரி இதில் ஈடுபடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஸ்கோப் இருக்கு, அந்த ஸ்கோப்புக்காக வெயிட் பண்ணுங்க, நல்லா இருக்கக்கூடிய தன்மை உண்டு. அடுத்து கன்னி ராசி ஹஸ்த நட்சத்திரம், சந்திர மகாதச உடையவங்க, சிறந்த பேச்சாளர், ஸ்பிரிச்சுவல் பேச்சாளர், இல்லை ஏதாவது ஒரு படிப்புல டிகிரி வாங்கக்கூடிய அமைப்பு உடையவங்க. ஏன்னா சந்திரன் சொல்லலாம் மூளை, சந்திரன் தாயி, சயின்டிஸ்டா கூட வருவீங்க. அப்ப அந்த சந்திர தசை ஹஸ்த நட்சத்திரம் பத்து வருஷத்துல வந்து ஒரு ஏழு வருஷம் சந்திர மகாதசை, செவ்வாய் ஒரு ஏழு, பதினாலு ஏழு ஏழும் பதினாலு வயசு வரைக்கும் நீங்க கோபக்கார் தான். பதினாலும் ஒரு பதினெட்டும் பதினாலும் பத்தும் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு நாகதோஷம் இருக்கு.
முப்பது வயசு வரைக்குமே வச்சுக்கோங்க. சீக்கிரத்தில் கல்யாணம் முடிச்சா டைவர்ஸ் ஆகிடும், புருஷன் விட்டுட்டு போயிடுவார். பெண்ணாக இருந்தா சொத்து சுகம் நிறையா இருக்கும், ஆனால் துணையை சேர்ந்து பஞ்சனை சுகம் சொல்லக்கூடிய கட்டிலில் புருஷன் கூட சந்தோஷமா இருக்க முடியாது, விட்டு விலகிடுவார். அந்த நேரம் உங்களுக்கு உண்டு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தனிமையான ஒரு வீடு தான் கேட்கும். தன்னுடைய ஆர்டிகல்ஸ் மட்டும் தனியாக வச்சுக்கணும். தான் தேவைக்கு பசிக்கும் போது தான் சாப்பிடுவீங்க. இப்படி ஒரு மோகம் ஒரு பெண்ணா இருந்தா ஒரு ஆண் மேல வரும், ஆணா இருந்தா ஒரு பெண் மேல வரும். சீக்கிரம் கல்யாணம் பண்ணாதீங்க. பண்ணா இருபத்தி மூணு வயசுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும். இருபத்தி மூணு இருபத்தஞ்சுக்கு மேல் கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தாரம். இதுல ஜாதகத்துல ஒரு உல்டா மட்டும் ஆகக்கூடாது. ஏன்னா உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான் ஒரு ஏழு வருஷம், செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம், பதினாலு வயசுக்கு மேல மதமுற்று மதம் மாறின ஆண் கூடைய தொடர்பு வச்சக்கூடாது பெண்கள். கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன ஒரு ஆண் கூட தொடர்பு வச்சக்கூடாது. இல்லை ஒரு ஆண் கல்யாணம் ஆனவனே உங்களை ஏமாத்திடுவான். நீங்க டாக்டரா இருந்தாலும் சரி, உயர்ந்த பதவியில இருந்தாலும் சரி, ஏமாறக்கூடிய ராசியில இந்த சந்திர கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரமே சந்திரனுடைய மனைவிகள். அப்ப அந்த கன்னி ராசியை ஹஸ்த நட்சத்திரத்து மேலதான் அந்த க சந்திரனுக்கு அளவு கடந்த ஈர்ப்பு காதல் இருந்துச்சு, ரொம்ப டீப்பா இருந்தாரு. அப்ப அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல வந்து இருபத்தி நாலு நட்சத்திரமே உங்களுக்கு அகைன்ஸ்ட் தான். எல்லா வளமும் சொத்து சுகம் காரு வீடு பங்களாலாம் கிடைக்கும். ஆனா புருஷனுடைய அந்தஸ்து கிடைக்காது, விலகிடும். முறையான சாந்தி, முறையான வழிபாடுகள், நாக தோஷத்துக்கு உண்டான சாந்திகள் கொடுத்துட்டு, வசதி இருந்தா கோதானம், வசதி கம்மியா இருந்தா நாக பிரதிஷ்டை, முறையான ஜோதிடர்கிட்ட முறையான ஆலோசனை பண்ணி பண்ணிக்கிட்டா திருமணம் நல்லா இருக்கும். ஆனா இந்த கன்னிராசி அஸ்த நட்சத்திரக்காரங்களுடைய அமைப்புல ராகு தசை முடிஞ்ச உடனே நாற்பது வயசுக்கு மேல ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருவீங்க, ஒரு காலேஜ் கட்டுவீங்க, ஒரு ஓல்டேஜ் ரூம்பு கட்டுவீங்க. வாழ்க்கையே நாற்பது வயசுக்கு மேலதான் உங்களுக்கு யோகமா இருக்கும். அரசியலும் பிரவேசமாகலாம், ஆன்மீகத்திலும் பிரவேசமாகலாம். தாய் தகப்பனுடைய மன பிரச்சனைய நீங்க நாற்பது வயசு வரைக்கும் உங்க மேல இருக்கும், விட்டு விலகும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பெயர்ச்சி ராசிக்கு நாலாவது வீடு. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி அஞ்சாவது வீடு.
கன்னிராசி. அதுல ஒரு கேதுன்னு ஒரு பாம்பு இன்னைக்கு இருக்கு. உங்களுக்கு நாகதோஷம் இன்னைக்கு இருக்கு. தன்னுடைய தாய் வழி முன்னோரை வழிபடுங்க. தாய்கிட்ட அன்பா பண்பா அனுசரணையா பேசுங்க. தாயோடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி போனீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு யோகந்தான். கன்னிராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஆசை வார்த்தையில அன்பா பண்பா அனுசரணையா இருக்கிறேன்னு கேட்டு கன்னிராசி பெண்களுக்கு ஒரு ஆண் கிடைப்பாரு. கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆனாலும் நிற்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்துல கவனமா இருக்கணும், ஏமாந்துடாதீங்க. சிவாய நம.